Red Chilli சேனலை பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். மிகவும் சுவையான மட்டன் குழம்பு எளிய முறையில் குக்கரில் சமைக்கலாம் வாங்க. தேவையான அளவு கடலை எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை நல்லா எண்ணெயில் நல்லா பொரிச்சுக்கணும். வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். தக்காளி, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கும் போது தண்ணி விடும். தக்காளியில் நல்லா தண்ணி விடுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு இஞ்சி பூண்டு நல்லா கிளறிக்குங்க. நான் 1 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். மட்டன் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மசாலாவில் போடுங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், மட்டன் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். நல்லா கிளறி விடுங்க. சிறிதளவு மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். தேவைக்கேற்ப கரம் மசாலா போட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. கறியோடு சேரணும் மசாலா. நல்லா வதக்குங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தண்ணி விட்டுக்குங்க தேவையான அளவு. நல்லா கிளறி விடுங்க சமமாக. தேவையான அளவு உப்பு போட்டு குக்கரில் மூடி போடுங்க. கிளறி விட்டுக்கிட்டு குக்கரில் 5 விசில் வர வரைக்கும் வைங்க. கறி வேகிற அளவுக்கு விசில் வைங்க. எனக்கு 5 விசில்லே கறி நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் முந்திரி விழுது குழம்புல போட்டுக்கலாம். குழம்பு நல்லா திக்னஸாக இருக்கும். நான் எப்போவுமே குழம்புல கொஞ்சம் புளி ஊற்றுவேன். நீங்கள் தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். புளி ஊற்றும் போது சுவை நல்லா இருக்கும்.
இப்போ மட்டன் குழம்பு ரெடி. புதினா கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்க. குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.